திருச்சி மரக்கடை பகுதியில் இன்னும் சற்று நேரத்தில் தொண்டர்கள் மத்தியில் விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார். இந்த சூழல்ல அங்கு மக்களின் கூட்டம் அதிகப்படியாக காணப்படுகிறது. இது பற்றிய மேலும் கள விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், கள நிலவரம் தற்போது என்னவாக இருக்கிறது? இன்னும் விஜய் வருவதற்கு எவ்வளவு மணி நேரம் இருக்கிறது?
நிச்சயமாக தனலட்சுமி, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் முதல் பிரச்சாரத்தை திருச்சியில் இன்று தொடங்குகிறார். இந்த முதல் திருச்சியில் தொடங்க இருக்கிறது இந்த முதல் பிரச்சாரம் அரசியல் நோக்கர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகள் மத்தியிலும் பெரும் ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. இந்த திருச்சியில் முதல் பிரச்சாரத்தை தொடங்குவதற்காக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்த விஜய் தற்பொழுது அந்த அவருக்கென்று அந்த அமைக்கப்பட்ட அந்த பிரத்யேக பிரச்சார வாகனத்தில் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். அதாவது தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் ஏராளமானோர் கூடியதால தற்பொழுது ஒரு ஒரு ரோட் ஷோ போல நடந்து வருகிறது. தற்பொழுது இந்த பத்து முப்பத்தைந்து மணிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இந்த பிரச்சார முதல் பிரச்சார இடமான இந்த மரக்கடை பகுதிக்கு எம்ஜிஆர் சிலை அருகே அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு பதினோரு மணிக்கு முடித்து அவர் அடுத்த பகுதிக்கு கிளம்பியிருக்க வேண்டும், அரியலூர் மாவட்டத்திற்கு கிளம்பி சென்றிருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது வரை அதிக அளவில் தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் விஜயை பார்ப்பதற்காக கூடியதால அவர்கள் அவர்கள் உற்சாகமாக வரவேற்று வருகின்றனர். அதே நேரம் போக்குவரத்தும் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த விமான நிலையத்துல தமிழக வெற்றி கழக தனி விமான நிலையம் மூலம் திருச்சி வந்தடைந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை வந்து வரவேற்பதற்காக தமிழக வெற்றி வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஏராளமான முக்கிய நிர்வாகிகளும் அவரை வரவேற்றனர். அதிகமான தொண்டர்கள் ஒரே நேரத்தில் விமான நிலையம் முன்பு திரண்டதால ஒரு அசாதாரண சூழல் உருவானதால பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த தடுப்புகளை தாண்டி தள்ளிவிட்டு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் முண்டியடித்து விஜய் அருகில் சென்று காண முயன்றதால அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களும் பவுன்சர்களும் வண்டியை சூழ்ந்த அந்த தொண்டர்களை அகற்றிவிட்டு தற்போது வாகனத்தை வந்து மெதுவாக இயக்கி கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில விஜயின் பிரச்சார வாகனமானது மெதுவாக தொண்டர்கள் மத்தியில ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் தற்பொழுது மரக்கடை பகுதியில தொண்டர்களும் ஒரு சோர்வடைந்த ஒரு நிலை காணப்படுகிறது. தொண்டர்களும் கலைந்து செல்கின்ற ஒரு காட்சியை நம்மால் காண முடிகிறது. ஏனென்றால் காலையில் எட்டு மணி முதலே தொண்டர்கள் வந்து இந்த பகுதிக்கு வந்து என்னதான் மேலதாளங்கள் முழங்க வரவேற்பு கொடுப்பதற்காக உற்சாகமாக தொண்டர்கள் சூழ்ந்திருந்தாலும் அந்த வரவேற்பதற்காக காத்திருந்த ஏராளம் ஏராளமான பெண்களும் இங்கே வந்திருந்தனர். இந்த நிலையில அவர்களும் கடுமையான வெயில் நிலவியதால் பலர் சாலையில் அமர்ந்து கொண்டிருந்த அந்த காட்சியும் காண முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணீர் இல்லாமல் பொதுவாக அந்த பகுதியில வந்து அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் காணப்பட்டார்கள். சின்ன சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை தண்ணீருக்காக ஏங்கிய அந்த காட்சி காண முடிந்தது. கடந்த முறை தவெக மாநிலத்தில் எப்படி தண்ணீர் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததோ அதே போல இந்த பிரச்சாரத்திற்கும் இவ்வளவு கால காலதாமதமாவதால் தண்ணீர் வசதிகளை நிர்வாகிகள் செய்திருக்கலாம். ஆனால் அதனை நிர்வாகிகள் செய்ய தவறியதால தண்ணீரின்றி சிரமப்படுகின்ற அந்த காட்சியும் காண முடிந்தது. இதனால அருகிலுள்ள கடைகள்ல அலை மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஏற்கனவே தொண்டர்கள் வந்து விஜயை பார்ப்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகளுடன் வந்து காத்திருக்கிறார். ஏற்கனவே வெயில் வேறு அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் விஜயை காண்பதற்காக காத்திருந்த தொண்டர்கள் ஒரு சோர்வடைந்த நிலையில தற்பொழுது ஆங்காங்கே இருக்கும் கடைகளுக்கு சென்று தண்ணீர்களை வாங்கி தேநீர்களை தேநீர் பருகக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிந்தது. தற்போது கூட்டமாக இருந்த உற்சாகத்துடன் இருந்த அந்த பகுதியானது தற்பொழுது ஏற்கனவே களை கட்டி இருந்த அந்த பகுதியானது தற்பொழுது களையிலிருந்து காணப்படுகிறது என்றே கூறலாம். அந்த அளவுக்கு ரசிகர்களும் தொண்டர்களும் அங்கு கூடியிருந்த சிறுவர்கள் பொதுமக்கள் அனைவருமே சோர்வடைந்தார்கள் என்றே சொல்லலாம். இருந்தாலும் விஜயின் வாகனம் வருவதற்கு இவ்வளவு காலதாமதமாகி இருக்கிறது. இவ்வளவு காலதாமதத்து மத்தியிலும் தொண்டர்கள் வந்து தற்பொழுது இடைவெளி எடுத்திருக்கிறார்கள். அந்த காட்சிகள் தான் தற்பொழுது இங்கு நடந்து கொண்டிருக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. விஜய் சீக்கிரமாக அந்த பிரச்சார வாகனத்தை அந்த மரக்கடை பகுதிக்கு கொண்டு வர வேண்டும். தொடர்ந்து தற்பொழுது பன்னிரண்டு முப்பது மணி அளவில் இங்கு பிரச்சார வாகனம் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை பிரச்சார வாகனம் வரவில்லை. ஒரு மணிக்கு அரியலூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று வந்து குறிப்பிட்ட நேரமானது காவல்துறையினர் மூலம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த ஒரு மணி இங்கே ஆகிவிடும் போல் தெரிகிறது. இரண்டு மணிக்கு மேல் இங்கிருந்து கிளம்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இடத்திற்கு வருவதற்கு இன்னும் பன்னிரெண்டு முப்பது மணி ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்பொழுது பன்னிரெண்டு இருபத்தோரு மணி ஆகிவிட்டது. தற்பொழுது வரை விஜயினுடைய இந்த பிரச்சார வாக வாகனமானது வரவில்லை. தற்பொழுது இவ்வளவு காலதாமதத்திற்கு மத்தியிலும் தொண்டர்கள் குழுமியிருந்து ஆங்காங்கே உள்ள கடைகளில் தண்ணீரை பருக செல்லக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிகிறது.
அமுல் ஜெய்சிங், தற்பொழுதைய சூழல்ல விஜய் இருக்கக்கூடிய பிரச்சார வாகனமும் மரக்கடை பகுதிக்கு இருக்கக்கூடிய அந்த இடைவெளி எவ்வளவாக இருக்கிறது?
நிச்சயமாக நிச்சயமாக இந்த தற்பொழுது திருச்சியிலிருந்து மெதுவாக ஊர்ந்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அந்த விஜய் இருக்கக்கூடிய அந்த மரக்கடை பகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோ நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த வாகனம் இருக்கும் என்று கூறுகிறார்கள் இங்குள்ள பொதுமக்கள். எனவே அந்த பிரச்சார வாகனம் அந்த புடைசூழ வருவதால் இன்னும் காலதாமதமாகும் என்ற அச்சம் ஏற்படுகிறது. இருந்து இருப்பினும் ஒரு மணிக்குள்ளாக விஜயினுடைய அந்த பிரச்சார வாகனம் இந்த மரக்கடை பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அரசியல் வட்டாரத்தை பொறுத்தவரையிலும் திருச்சி மரக்கடை பகுதி என்பது அதிமுக இருக்கட்டும் முதல் மாநாடு திமுக சார்பிலிருந்து அந்த மாதிரி தொடங்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழல்ல விஜயின் இந்த பிரச்சாரமும் திருச்சி மரக்கடை பகுதியிலிருந்து தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயமானது அரசியல் வட்டாரத்தில் எந்த அளவுக்கு உற்று நோக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது?
ஆஹ் ராஜலட்சுமி, நம்ம எல்லாருக்குமே தெரியும், முக்கியமாக இந்த திருச்சியானது ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்குமே ஒரு சென்டிமெண்டான ஒரு இடமாக இருக்கிறது. ஆஹ் குறிப்பா பார்த்தோம்னா அதிமுகவை தோற்றுவித்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இரண்டாவது மாநில மாநாட்டை இந்த திருச்சியில் தான் அவர் நடத்தினார். அந்த மாநாடு அவருக்கு திருப்பு முனையாக இருந்தது. அதற்கு அடுத்தபடியா அண்ணா, முன்னாள் முதலமைச்சர் அண்ணா இங்குதான் திமுக முதல் முதலில் தேர்தலில் போட்டியிடவா வேண்டாமா என்று முடிவெடுத்த இடம் இது. ஸோ இப்படி பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் இந்த இடத்திலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது. கடந்த முறை கூட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தங்களது அந்த பிரச்சார பயணத்திலும் கடந்த இதே திருச்சி பகுதியில இதே மரக்கடை பகுதியில தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இப்படி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்த திருச்சியானது ஒரு சென்டிமெண்டான ஒரு இடமாக இருக்கிறது. இந்த நிலையில முக்கியமாக சொல்ல போனோம்னா கொள்கை தலைவர், அதாவது அண்ணாவும் சரி எம்ஜிஆரும் சரி, வரலாறு திரும்புகிறது என்று அத விஜயனுடைய அந்த பேனர்களை நம்ம பார்க்க முடியுது. வாகனத்திலும் கூட அந்த இலச்சினை பொறிக்கப்பட்டுகிறது, வரலாறு திரும்புகிறது. வள எம்ஜிஆருடைய படமும் அண்ணாவின் படமும் அந்த வாகனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி அண்ணாவும் எம்ஜிஆரும் முக்கிய முடிவுகளை எடுத்த இடம் இந்த திருச்சி. அவர்களுக்கு அந்த அந்த முக்கிய முடிவுகள் மிகவும் திருப்பு முனையாக அமைந்தது. அதன் அடிப்படையில தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் தற்பொழுது அந்த வரலாறு திரும்புகிறது என்பதற்கு ஏற்ப அண்ணாவும் எம்ஜிஆரும் எடுத்த முடிவு இவரும் எடுக்கின்ற முடிவு என்பதால் அதே போல ஒரு வெற்றியை இங்கு பெற முடியும் என்று விஜயும் நம்புகிறார் என்று அரசியல் வட்டாரத்துல பேசப்படுகிறது. எனவே இந்த முதல் பிரச்சார பயணம் திருச்சியிலிருந்து தொடங்குவது விஜய்க்கு திருப்பு முனையாக எப்படி அண்ணாவுக்கு எப்படி எம்ஜிஆருக்கு இந்த திருச்சி திருப்பு முனையாக அமைந்ததோ அதே போல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் திருப்பு முனையமா திருப்பு முனையாக அமையுமா என்பதுதான் அரசியல் விமர்சகர்கள் மத்தியில ஒரு பேசும் பொருளாக அமைந்திருக்கிறது. அப்படி ஒருவேளை திருப்பு முனையாக அமையுமா என்பதை பொறுத்து பார்க்க வேண்டும்.
அமுல் ஜெய்சிங், தற்பொழுது காவல்துறை தரப்பிலிருந்து இருபத்தோரு நிபந்தனைகளானது இந்த பிரச்சாரத்திற்கு விதிக்கப்பட்டிருந்த சூழல்ல தற்பொழுது அந்த விதிமுறைகளானது மீறப்பட்டிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் கால காவல்துறை தரப்பிலிருந்து நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சாரத்தை கொள்வதற்காக தமிழக வெற்றி கழக கழகத்தினர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் காவல்துறை வந்து அனுமதி இருந்தார்கள்.
இல்ல.
அந்த காவல்துறையினர் குறிப்பிட்ட இருபத்தி மூன்று நிபந்தனைகளை விதித்திருந்தார்கள். அந்த இருபத்தி மூன்று நிபந்தனைகள்ல முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரோட் ஷோவும் இருக்கக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக பிரச்சாரத்திற்கு முன்னும் பின்னுமாக ஐந்து வாகனங்கள் செல்லக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் தொண்டர்கள் வந்து வந்து கூட வேண்டும், மற்ற பகுதியில் யாரும் தொண்டர்கள் இருக்கக்கூடாது என்பது என்பது உள்ளிட்ட ஒரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அந்த பகுதி விட வேண்டும், அதற்காக யாரும் வரக்கூடாது, இப்படிப்பட்ட பல்வேறு நிபந்தனைகள், இப்படி இருபத்தி மூன்று நிபந்தனைகள் காவல்துறை சார்பில் விதித்திருந்தார்கள். ஆனாலும் தற்பொழுது அந்த இருபத்தி மூன்று நிபந்தனைகளை இந்த முக்கிய நிபந்தனைகள் தற்பொழுது மீறப்பட்டு விட்டதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் ரோட் ஷோ நடத்தவே கூடாது, அளிக்கக்கூடாது, முக்கியமான நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகள்லாம் மீறிதான் தற்பொழுது ஒரு ரோட் ஷோ போலதான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயனுடைய அந்த பிரச்சார வாகனமானது வந்து கொண்டிருக்கிறது. காரணம், ஏராளமான ரசிகர்களும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் வந்து விமான நிலையத்திற்கே சென்று விட்டனர். ஏனால் விமான நிலையத்திற்கு கூடக்கூடாது, அங்கு வரவேற்பு இருக்கக்கூடாது என்று காவல்துறையினர் அறிவுறுத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த அறிவுறுத்தலையும் மீறி தற்பொழுது விமான நிலையத்திலே அதிகமான ரசிகர்கள் கூடியதால அந்த தடுப்புகளையெல்லாம் தாண்டி அந்த நிபந்தனையெல்லாம் மீறி விதிமுறைகளை மீறி தவெக தொண்டர்கள் நடந்து கொண்டதாக காவல்துறை தரப்புல தகவல் தெரிவிக்கிறாங்க. இதுவும் ஒரு விதிமுறை விதிமுறை மீறல் என்றே கூறப்படுகிறது. ஆஹ் இன்னொன்று, ஆஹ் இப்படி அந்த விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் அந்த பிரச்சாரத்தை இடையிலேயே நிறுத்தவும் வாய்ப்பு இருப்பதாகவும் நிறுத்துவோம், அதற்கு எங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தனர் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடம், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம். ஆனால் தற்பொழுது அந்த விதிமுறைகளின்படி நடக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தற்பொழுது வரை வரை இந்த வாகனமானது அந்த மரக்கடை பகுதிக்கு வரவில்லை. காரணம் இந்த விதிமுறை மீறல்கள் என்றே ஒரு கூறலாம். தற்பொழுது வரை அந்த முழுக்க முழுக்க ஒரு ரோட் ஷோ போல நடந்து வருகிறது. விஜய் அந்த வாகனமானது வந்து கொண்டிருக்கிறது, ரோட் ஷோ போலதான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படி விதிமுறைகளை மீறிய தமிழக வெற்றி கழகத்தின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்களா, ஒரு இல்லை என்றால் பிரச்சார பிரச்சாரத்தை பாதியிலே நிறுத்துவார்களா என்பது குறித்த ஒரு எந்த விதமான ஒரு தகவல்களும் காவல்துறையினரிடம் தற்போது வரை வெளிவரவில்லை. இருந்தாலும் காவல்துறையினர் அந்த பிரச்சார வாகனத்தை எப்படியாவது இந்த பிரச்சாரம் செய்யும் இடத்திற்கு அந்த மரக்கடை பகுதிக்கு வந்து கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்போடு தான் தற்பொழுது பல்வேறு போக்குவரத்து மாற்றங்களை ஏற்படுத்தி வாகனத்திற்கு முன்னும் பின்னும் வருகின்ற வாகனங்களை தடுத்து நிறுத்தியும் தற்பொழுது இந்த பிரச்சார வாகனத்தை முழு வீச்சில் கொண்டு வருவதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
காலத்திலிருந்து தொடர்ந்து விவரங்களை வழங்கி வருகிறதுக்காக நன்றி திரு அமல் ஜெய்சிங்.